அப்ப இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் என்னத்தை உருவாக்க வேண்டும், அவர்களை இங்கே வைத்துக் கொண்டால் தானே நாங்கள் இன்றைக்கு சொல்லுகின்ற தமிழீழமாக சாத்தியமா? உணர்ச்சி அரசியல் என்பது நான் அடிபட்டுட்டேன், விழுந்த இடத்துல இருந்து நான் அடிச்சுட்டு தான் எழும்புவேன் என்று சொல்லிக்கொண்டு அதுல இருந்து கத்தி கொண்டிருக்கிறேன். உணர்வு அரசியல் இந்த விடயத்தை முள்ளுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் மேலே வந்து எப்படி அடிக்கிறோம் என்பதுதான் உணர்வு அரசியல். நான் நம்புறேன் எங்களுக்கு இன்றைக்கு தேவைப்படுவது இந்த உணர்வு சாணக்கியத்தனமான அரசியல். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய இருப்பை தக்க வைத்தால்தான் இன்றைக்கு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இலட்சியம் அனைத்துமே சாத்தியமாகும். ஒரு சோஷியல் மீடியா ஒரு ஒன்று வந்திருக்குது இப்போ லேட்டஸ்ட். எனக்கு இப்போ இந்த மீட்டிங்ல நிற்க தான் அனுப்பிச்சு நான். நானும் சாணக்கியனும் ஒன்றாக நடக்கிறது, அப்புறம் ஒன்றா நின்று படம் எடுக்கிறது ஜெட்விங்கில். இது வந்து ஜெட்விங்கில் எப்போ நடந்தேன்டா, ரெண்டு கிழமைக்கு முதல் இந்த கூட்டத்தை தயார்படுத்துறதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடிய இடத்துல அதுல போட்டிருக்கிற விடயம், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கான டீல் பேச்சுவார்த்தைக்காக கொழும்பு ஜெட்விங்கில் angajan ramanathan மற்றும் சாணக்கியன் ஆகியோர். நாங்க நின்று அவருக்கு படம் எடுத்தவருக்கு படம் போசம் கொடுத்துட்டு வரோம். அப்ப இப்படியான செய்திகளை வைத்துதான் இன்றைக்கு நாங்கள் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறோம் இந்த நேரம் சொல்லணும்.
பொருளாதார நெருக்கடி மற்றும் வேலைவாய்ப்பின்மையினால் இளைஞர்களை வெளியேற வைத்துவிட்டு தமிழீழத்தை பெற்று பயன் என்ன என பாராளுமன்ற உறுப்பினர் angajan ramanathan கேள்வி எழுப்பியுள்ளார். நாடு பொருளாதார ரீதியில் சிக்கித் தவித்த போது மக்கள் மூச்சுவிட முடியாத நிலையில் மூச்சுவிட வைத்த தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்ற இளையோருடனான கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், சகோதரி நண்பருமான எங்களுடைய உமாச்சந்திர பிரகாஷ் அவர்களுக்கும், ஆனந்தி அக்கா அவர்களுக்கும், இந்த நிகழ்வு, இந்த நிறுவனம் கோலிஷன் ஃபார் இன்க்ளூசிவ் இம்பேக்ட் உடைய உறுப்பினர் கார்த்திக் அவர்களுக்கும், இதை நடாத்தி கொண்டிருக்கிற ரஜினி அக்கா அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் எனது மதிய வணக்கம். இந்த நிறுவனத்தை பற்றி சொல்லணும் என்றால் முதல்ல இந்த நிறுவனத்தினுடைய ஆரம்ப கட்ட உறுப்பினராக நான் இருந்திருக்கிறேன். இது கார்த்திகா சொன்னது போல இது அந்த அறகலைய என்று சொல்லி ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கூட்டணி, அதான் கோலிஷன் என்று சொல்கிறாங்க. இந்த கோலிஷன் இது கட்சி சார்பற்று பல கட்சிகளில் இருந்து அதையும் தாண்டி சிவில் சொசைட்டிஸ், ப்ரெஷர் குரூப்ஸ் அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு கோலிஷனாக ஆரம்பித்து இன்றைக்கு அது ஒரு அமைப்பாக உருவாக்கப்பட்டு இன்றைக்கு அந்த அமைப்பு பல இடங்களில் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் கடந்த கிழமை பேட்டிக்லோவுக்கு போயிருந்தீர்கள். அதே போன்று தென் பகுதிகளும் பல பிரதேசங்களில் இந்த வேலைத்திட்டம் நடக்குது. அப்போ ஆரம்ப கட்ட உறுப்பினராக எனக்கும் இந்த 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 டயலாக்ல கலந்து கொள்வதில் பெருமை அடையுது. இந்த இந்த கூட்டம் ஒரு இளைஞர்களோட உரையாடல். அந்த அடிப்படையில் ரஜினியக்கா பேசிக்கொண்டிருக்கும் போது சொல்லிக் கொண்டிருந்தார், இந்த அரகலய என்ற ஒரு இளைஞர்களுடைய ஒரு குரல் இன்றைக்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கியது. இன்றைக்கு மறுபடியும் அந்த இளைஞர்களுடைய குரல் மறுபடியும் உள்வாங்கப்படுகிறதா என்ற விடயம் இன்றைக்கு இந்த கோலிஷன் ஃபார் இன்க்ளூசிவ் இம்பேக்ட் என்ற அந்த அந்த நிறுவனத்தினுடைய நோக்கமே இன்றைக்கு உள்வாங்கப்படாத விடயங்களை பற்றி பேசுகிறது. இன்றைக்கு பல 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 அதாவது இன்றைக்கு நாங்கள் ஒரு இனமாக நாங்கள் இன் இன்க்ளூட் பண்ணப்படாமல் இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்கிறோம். எங்களுடைய அபிலாஷைகள் உள்வாங்கப்படவில்லை என்றோம். அதே மாதிரி சிலருக்கு மொழி சார்ந்து, சிலருக்கு சமூகம் சார்ந்து, சிலருக்கு மதம் சார்ந்து, சிலருக்கு அதாவது உடல் உடல் சார்ந்து பல விதமாக நாங்கள் ஒதுக்கப்ப ஒரு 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 குரூப்புகளை ஒதுக்கி கொண்டு வாரது ஊடாக இன்றைக்கு அவர்களுடைய அபிலாஷைகள் உள்வாங்கப்படாமல் இன்றைக்கு அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கின்றது தான் இன்றைக்கு நாங்கள் இந்த இந்த நிறுவனம் ஊடாக நான் இந்த அவர்களுடன் பயணித்த இந்த ஒரு வருடத்தில் நான் கற்றுக்கொண்ட பல விடயங்கள் இன்றைக்கு எங்கே எங்கே இந்த விடயங்களுடைய கவனம் அற்று இந்த அரசியலில் இந்த கவனமற்று இருக்கிறதுன்றதை நான் உணரக்கூடியதாக இருந்தது. அந்த அடிப்படையில் இளைஞர்கள் இன்றைக்கு எங்களுடைய வடக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் போனால் ரஜினிகா சொன்னது மாதிரி இளைஞர்களுடைய பேசும்போது இன்றைக்கு இளைஞர்களுடைய தொகை வடக்கில் எவ்வளோ இருக்கின்றதையும் பேசாமல் இருக்க முடியாது, குறைஞ்சு கொண்டு வருகிறது. வடக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏஜிங் பாப்புலேஷன் தான் அதிகமாக இருக்கிறது. அது ஏனென்று பார்த்தால் இன்றைக்கு இங்கே இருக்கிற இளைஞ சமுதாயம் இந்த பிரதேசத்தை விட்டு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்? வாய்ப்புகளை தேடி. முந்தைய ஒரு காலத்தில் நாங்கள் அரசியல் அகதிகளாக வேறு மாவட்டமாக இருக்கட்டும் வேறு நாடுகளுக்காக இருந்திருக்கோம், போயிருக்கோம். ஆனால் இன்றைக்கு பொருளாதார ரீதியாக இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறோம் தேவைகளுக்கு. ஏன்னா இங்கே வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகலை. இன்றைக்கு எங்களுடைய பெற்றோர்களும் என்ன யோசிக்கிறோம், நாங்கள் நாங்கள் பட்ட கஷ்டத்தை எங்களுடைய பிள்ளைகள் படக்கூடாதுங்க, அவர்கள் எங்கேயாவது போயாவது பிள்ளைக்கட்டும். அப்போ நாங்கள் இன்றைக்கு காலம் காலமாக பேசிக்கொண்டிருக்கிற அரசியல் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பொருத்தமான ரெலவெண்ட் அரசியலை நான் அதை பிள்ளை என்று சொல்லல, காலம் காலமான பேசிக்கொண்டிருக்கிற அரசியல் நிதர்சனமான உண்மை.
ஆனா இன்றைக்கு தேவைப்படுற நம்ம இளைஞர்களுக்கு தேவைப்படுற அரசியல், இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் எழும்பி வாழ தேவைப்படுற அரசியல். இந்த உணர்வு அரசியலுக்கும் உணர்ச்சி அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கு. உணர்ச்சி அரசியல் என்பது நான் அடிபட்டுட்டேன், விழுந்த இடத்துல இருந்து நான் அடிச்சுட்டு தான் எழும்புவேன் என்று சொல்லிக்கொண்டு அதுல இருந்து கத்தி கொண்டிருக்குவேன். உணர்வு அரசியல் இந்த விடயத்தை முள்ளுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் மேலே வந்து எப்படி அடிக்கிறோன்றது தான் உணர்வு அரசியல். நான் நம்புறேன் எங்களுக்கு இன்றைக்கு தேவைப்படுவது இந்த உணர்வு சாணிக்கியத்தனமான அரசியல். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய இருப்பை தக்க வைத்தால்தான் இன்றைக்கு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இலட்சியம் அனைத்துமே சாத்தியமாகும். அப்ப இந்த இருப்பை தக்க வைக்கிறதுக்கு இன்றைக்கு இளம் சமுதாயம் நாங்கள் இழந்து கொண்டு போகிற பட்சத்துல எப்படி எங்களுடைய இழ- இருப்பை நாங்கள் தக்க வைக்க முடியும்? எங்களுடைய ஏஜிங் பாப்புலேஷனை வச்சுக்கொண்டா, ஏன்னா நாங்கள் இங்கே முதியோர் சங்கம் நடத்துகிறோம். இன்றைக்கு எப்படி ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புறது, இன்றைக்கு எப்படி ஒரு பிரதேசத்தை கட்டி எழுப்புறது? அப்ப இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் என்னத்தை உருவாக்க வேண்டும், அவர்களை இங்கே வைத்துக் கொண்டால் தானே நாங்கள் இன்றைக்கு சொல்லுகின்ற தமிழீழமாக சாத்தியமாகும். அப்ப இன்றைக்கு நாங்கள் இதுவரை காலமும் போய்கொண்டிருக்கிற திசை பல திசைகள் பல முயற்சிகள் செய்திருக்கிறோம். அண்ணன் ஸ்ரீதரன் அண்ணன் சொன்னார், கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளை பற்றி பேசியிருந்தார். நிச்சயமாக அது நிதர்சனமான உண்மை. ஆனால் இன்றைக்கு அந்த முயற்சிகள் போலதான் இந்த பொது வேட்பாளர் ஏற்கனவே எடுத்த ஒரு முயற்சி, அதனூடாக இன்றைக்கு என்ன சாத்தியம், நாங்கள் என்னத்தை அடைஞ்சிருக்கிறோம்ன்றதை அதுல இருந்தும் நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஆனா இன்றைக்கு இந்த முயற்சி யாரும் எடுக்கலையே. இன்றைக்கு எங்களுடைய மக்களை முதல் நாங்க வாழ வைப்போம், இன்றைக்கு எங்களுடைய மக்களை நாங்க முதல் எழுப்புவோம், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வோம். இன்றைக்கு அவர்களை தன்னடைவு தன்னறைவு அதாவது தன்னிறைவாக்குறதுக்கான முயற்சி எடுப்போம். பொருளாதார ரீதியாக அவர்களை பலப்படுத்துவோம். எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி ரீதியாக நாங்கள் பலப்படுத்துவோம். அப்ப அந்த அடிப்படையில இன்றைக்கு ஒரு ஜனாதிபதி தேர்தல் வருகிறது. அந்த ஜனாதிபதி தேர்தல் நான் நம்புறேன் இன்றைக்கு அவசியமானது. ரஜினி அக்கா சொன்னது போல அரசியல் எல்லா இடத்துலையும் இருக்குது. நாங்கள் ஒரு விடயத்தை அடிக்கடி இங்கே பார்த்துருப்பீங்க, அதாவது அரசியல் என்பது தவிர்க்க முடியாதது. நீங்கள் தவிர்த்திருந்தீங்கன்னா அரசியல் உங்களோட வாழ்க்கையில த குறுக்கிடும். அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் நான் நம்புறேன் மிக முக்கியமான தேர்தல். ஏனென்றால் இன்றைக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் மிக மிக ஒரு வீக்கான பொசிஷனில் இருக்கிறோம். இன்றைக்கு இரண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த ஒரு பொருளாதார நெருக்கடி இன்றைக்கு எங்களுடைய கனவுகள், எங்களுடைய நாங்கள் மீண்டு யுத்தம் முடிந்து இழந்த இழப்புகள் எல்லாத்தையும் தாண்டி மறுபடியும் செங்கலாக கட்டி கொண்டு வருகின்ற வேளையில எங்களுடைய கனவுகளுக்கு மீண்டும் ஒரு ஒரு ஸ்பீட் பம்ப். அந்த ஸ்பீட் பம்ப்ல இதை நாங்கள் அங்கால அடுத்த கட்டத்துக்கு வரணும் என்றால் இன்றைக்கு மறுபடியும் புதிய முயற்சிகள் எடுக்க எங்களுக்கு முடியுமா? அந்த புதிய முயற்சிகள் எடுக்கும் போது அதனூடாக வரக்கூடிய விளைவுகள் என்ன என்றதை சிந்திச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ முக்கியமான ஒரு விடயம், இன்றைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் கோ, இன்றைக்கு இருக்கிற நிலைமை மாற்றம் அடையும் பட்சத்தில் நாங்கள் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை சந்திக்க வேண்டிய தேவை இருக்கா, வருமா என்றதை நாங்கள் நிச்சயமாக சிந்திக்க வேணும்னு நான் நம்புறேன். அப்ப அந்த நேரம் அதை தவிர்த்து கொண்டு போனா, ஏண்டா உண்மையை சொல்லுவோம், நிலைமையை க அதாவது நிலைமையை அறிஞ்சா இன்றைக்கு ஒவ்வொருவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு கோவிடால நாங்கள் பயங்கரமாக கஷ்டப்பட்டோம் பொருளாதார ரீதியாக. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு எங்களுடைய சேமிப்புகளை தாண்டி இன்றைக்கு நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது கடன்ல. மறுபடியும் இப்படியான ஒரு நிலைமை வரும் பட்சத்துல இதுக்கு கீழே போறதுக்கு எங்களுக்கு இடம் இல்லை. ஆகவே தற்போதைய நிலைமையை நாங்கள் கொஞ்ச காலத்துக்கு என்றாலும் நீடிச்சு கொண்டால்தான் எங்களுக்கு மூச்சு எடுத்துக்கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு ஓடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்னைக்கு அதை தாண்டி மிச்சம் இருக்கிற வேட்பாளர்களாக இருக்கட்டும், அவர்கள் மாற்று சொன்னார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா மாற்று இல்லாமல் தாங்கள் வந்தால் என்றதை தாண்டி என்ன செய்வோம் என்ற மாற்று இல்லாத ஆப்ஷன்ல பட்சத்துல நாங்கள் இருக்கிறதையாவது தக்க வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை விட முக்கியமான ஒரு விடயமாக நான் பார்க்கிறேன். நான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கிறேன். ஏன் நான் ஆதரிக்கிறேன்டா, இந்தியான் இருக்கிற நிலைமை, பொருளாதார நிலைமை, அரசியல் நிலைமை, எங்களுடைய இன பிரச்சனை, இது அனைத்தையும் தீர்க்கக்கூடிய இப்ப இருக்கிற வேட்பாளர்கள்ட்ட பார்த்தா அதிகம் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை பற்றி அறிந்தவர். இன்றைக்கு பொருளாதார பிரச்சனையை ஓரளவுக்காவது தீர்த்து ஒரு இடைவெளியை தந்தவர், எங்களுக்கான ஒரு மூச்செடுக்கிறதுக்கான இடைவெளியை. அந்த அடிப்படையில் இன்றைக்கு உலகத்துக்கு எங்கேயும் அவருக்கான இருக்கிற தொடர்புகள் இருக்குது. அப்ப இன்றைக்கு அனுபவமும் இருக்குது. அந்த அடிப்படையில இது அனைத்தையும் கொண்டவர் என்ற அடிப்படையில இவரை இந்த முறை நாங்கள் தவறிவிட்டால் அடுத்த முறைக்கு அவரை கொண்டு வர முடியாமல் போய்விடும். ஏனென்றால் அவருக்கு வயது. அப்ப இந்த நேரம் அவரை பயன்படுத்தாட்டி நாங்கள் இந்த முறை வேறு ஒருவருக்கு பயன் வாய்ப்பை கொடுத்து விட்டு அடுத்த முறைக்கு நாங்கள் பிரச்சனையானா கூப்பிடுவோம் என்று சொல்றதுக்கு அவர் இருக்க மாட்டார். அப்ப நாங்கள் இந்த நேரம் சுயநலமா சிந்திச்சா கூட எங்களுடைய இருப்பு முக்கியம், எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் மீளவும் கட்டி எழுப்பணும். அதுவும் குறிப்பாக எங்களுடைய பிரதேசம் சார்ந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், என்னென்று எங்களுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு தேவை வேலை சந்தையில தேவைப்படுற திறமையை வளர்க்கணும். அதுக்கு என்ன செய்யும்? இன்றைக்கு எங்களுடைய இளைஞர்கள் அதிகமானவர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அவர்கள் படித்த படிப்புக்கும் இன்றைக்கு வேலை சந்தையில தேவைப்படுற திறமைக்கும் பொருந்தாததால். இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் எங்களுடைய இளைஞர்கள் ஏராளமானவர்கள் போய் போயினோம். ஆனா என்ன போய் படிக்கணும்? இன்றைக்கு வேலை சந்தையில தேவைப்படுற திறமையா? நான் குறை சொல்ல விரும்பல. ஆனா அதிகமானவர்கள் இன்றைக்கு ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ்ல நான் புல சொல்லல. ஆனா இன்றைக்கு அதுக்கான வேலை வாய்ப்புகள் எத்தனை இருக்கு? எல்லாரும் அரசு வேலைன்னா இன்னைக்கு அரசு வேலையில வர முப்பத்தஞ்சு லட்சத்தை வச்சுக்கொண்டு முப்பத்தையாயிரத்தை வச்சுக்கொண்டு உங்களுடைய குடும்பங்கள் எப்படி முன்னுக்கு? ஆகவே நாங்கள் சந்தைக்கு தேவையான திறமைகளை வளர்க்கணும்னா இன்னைக்கு தொழில்நுட்ப அறிவு அவசியம். அப்ப அந்த அதை நோக்கி பயணிப்பதற்கு என்னால் முடிந்த அளவுக்கு நான் என்னுடைய தனிப்பட்ட ரீதியில நான் இன்றைக்கு ஐயாயிரம் இளைஞர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நான் இலவசமாக கோடிங் பயிற்சி நெறிகள் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதன் ஊடாக என்னுடைய நோக்கம் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தையாயிரம் இளைஞர் யுவதிகளையாவது இன்றைக்கு கோடிங் பயிற்சி நெறியை கொடுத்து அவர்களை இந்த தொழில்நுட்ப அறிவை கொடுத்து அவர்களுக்கு இங்கிருந்து கொண்டே வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும் பட்சத்தில் இன்றைக்கு அவர்களுக்கான பொருளாதாரத்தை அவர்களை தேடிக்கொள்ளக்கூடிய முடியும் என்ற நம்பிக்கையில நான் என்னுடைய என்கனவு யாழ் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மச்சதுல நன்றி, வணக்கம். சார், இது இது பற்றி இந்த தேர்தலில் அதிகம் விவாதிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஆனால் தேர்தலில் விவாதிக்கப்பட்ட ஒன்றுமே ஆதாரமற்ற விவாதங்களாகத்தான் போகிறது. அப்ப இந்த தேர்தல் நேரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் சேறு பூசுற ஒரு தன்மை இருக்கிறது. அன்னைக்கு அந்த சக்தி டிவி நிகழ்வுல பாத்தீங்கன்னா மன்னிக்கோணும், ரெண்டு பேரும் என்னுடைய சகோதர நண்பர்கள். ஆனால் ஒருத்தர் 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 குடுதிகா ஒருத்தர் பாரதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கணும் அந்த பேர்களை சொல்றது. அப்படியான ஒரு அநாகரிகமான ஒரு அரசியல் சேறு பூசுகின்ற நிகழ்வாக நான் தான் பார்க்கிறேன். குறிப்பாக எனக்கு ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒரு நடந்த ஒரு விடயத்தை நான் சொல்ல முடியும். என்னுடைய கட்சி செயலாளர், அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய செயலாளர், இன்றைக்கு தனிப்பட்ட ரீதியில என்னுடைய மக்களுக்காக நான் ஒரு தீர்மானத்தை தேர்தலுக்காக எடுத்து விட்டேன் என்ற அடிப்படையில் அவர் ஒரு மேடையில், ஒரு அரசியல் மேடையில், அதாவது எதிர்கால ஜனாதிபதியாக ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளர் இருக்கிற மேடையில அவருடைய நோக்கம் என்னை என்ன, நான் தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலேயே தம்பி உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ கை சின்னத்துல போட்டியிட்டு வென்ற ஒரே ஒரு உறுப்பினர்.
யாழ் மாவட்டத்தில் அதிகமானது.
அது யாழ்ப்பாணத்தை விடுங்கோ, இலங்கையிலேயே கையில போட்டியிட்டு வென்ற ஒரே ஒரு உறுப்பினர். அப்ப ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எங்க போனேன்னு கேட்டா நான் போன இடம் தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி போனது. அப்ப செயலாளருடைய தேவையாக இருந்தது என்னை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கிறதுக்கு. அப்ப சேராத பட்சத்துல என்னத்தை சொல்லலாம்? அப்ப சொல்லிக்க ஆதாரத்தோட சொன்னா அதுக்கான கதையை சொல்லலாம். ஆனா இல்லாத பட்சத்துல இதுக்கு நாங்க பதில் சொல்லி கொண்டு அவர்கள் சொல்ற அவர்கள் செய்கிற அதே நிலைமைக்கு எங்களையும் இறக்குறதுக்கான ஒரு வேலை திட்டமா தான் இருக்கும். நீங்க கேட்ட அப்டேட்ன்ற விஷயம் தான் எனக்கு விளங்கலைன்னா நான் இங்க அப்டேட் கொடுக்கறது அதை பற்றி எங்களுக்கு கொசிப்புக்கு அப்டேட் கொடுக்கல தம்பி.
ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் அந்த தகவல் அது சார். மற்றது இன்னொரு அது தொடர்ச்சியாக ஒரு கேள்வி.
ஒரு ஒரே ஒரு விடயம் நான் அப்போது நீங்க சொன்ன அந்த கொசிப்புன்ற விடயத்துக்கு ஒரு வாரன். ஏன்னா அந்த சிஐஐ மீட்டிங் சம்பந்தமா தான் நான் இதை சொல்ல விரும்புறேன். ஒரு சோஷியல் மீடியா ஒரு ஒன்று வந்திருக்குது இப்போ லேட்டஸ்ட். எனக்கு இப்போ இந்த மீட்டிங்ல நிற்க தான் அனுப்பிச்சு நான். நானும் சாணக்கியனும் ஒன்றாக நடக்கிறது, அப்புறம் ஒன்றா நின்று படம் எடுக்கிறது ஜெட்விங்கில். இது வந்து ஜெட்விங்கில் எப்போ நடந்தேன்டா ரெண்டு கிழமைக்கு முதல் இந்த கூட்டத்தை தயார்படுத்துறதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடிய இடத்துல அதுல போட்டிருக்கிற விடயம், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கான டீல் பேச்சுவார்த்தைக்காக கொழும்பு ஜெட்விங்கில் angajan ramanathan மற்றும் சாணக்கியன் ஆகியோர். நாங்க நின்று அவருக்கு படம் எடுத்தவருக்கு படம் போசம் கொடுத்துட்டு வரோம். அப்ப இப்படியான செய்திகளை வைத்துதான் இன்றைக்கு நாங்கள் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறோம் இந்த நேரம் சொல்லணும். அதையும் தாண்டி ஒரு விடயம், இன்றைக்கு தேர்தல் பேச வரையில, அரசியல் பேச வரையில, ஆனாலும் இந்த நேரம் நாங்கள் எல்லோரும் சிந்திச்சு எங்களுடைய வாக்கை செல்லா வாக்காக்காம இருக்க வேண்டும்ன்றது நான் நம்புறேன் அவசியமான வா விஷயம். என்றால் நாங்கள் இப்ப இருக்கிற நிலைமையை வைத்துக் கொண்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆகவே தக்க வைக்கணும். செல்லா வாக்கு ஆக்குறதுக்கு பலர் முயற்சிக்கணும். டைவர்ஷன் யாருடையோ நிகழ்ச்சிகள்ல தான் இந்த பொது வேட்பாளர் நடக்குதுன்னு நான் நம்புறேன். ஏனென்றால் இன்றைக்கு ஏற்கனவே பொது வேட்பாளர் என்ற வேலை திட்டத்தை முயற்சி
இல்ல இல்ல அப்படி யாருடைய நிகழ்ச்சியும் நீங்கள் செய்யல, யாருடைய நிகழ்ச்சியும் இல்ல.
ஒரு விடயம் சொல்ல வேண்டியிருக்கேன். என்றால் அடிக்கடி எல்லாரும் பேசுகிறோம், நான் வந்தா பதிமூணு தருவேன், நான் வந்தா பதிமூணு பிளஸ் தருவேன், அது இது என்று தந்ததை மறுபடியும் தர்றதுக்கு ஒருத்தரும் தேவையில்லை. ஏற்கனவே அமல் தந்ததை அமல்படுத்த முழுமை அமல்படுத்துறதை பற்றி தான் பேச வேண்டியிருக்குது. இதுல சென்ற வருடத்திலிருந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட்டம் பலது வச்சார் தமிழ் க பாராளுமன்ற உறுப்பினர் அனைவரையும் உள்வாங்கி. அப்ப இன்னைக்கு அதுல என்ன விஷயங்கள் செய்ய வேண்டியதுன்றது பேசப்பட்டது. பேசப்பட்ட இடத்துல சில கட்சிகள் இதுல வரவே இல்லை, பகிஷ்கரித்தார்கள். இப்பையும் வாக்கை பகிஷ்கரிக்கிறார்கள். அதே மாதிரி சிலர் வந்துச்சுன்னா அவர்களுக்கு உடன்பாடு இல்லை, இந்த பதிமூட்டை மட்டும் நாங்க செய்யறது அவர் செய்யறதுன்னு சொல்லிச்சுனோம்னா முழுக்க செய்தா தான் நாங்க வருவோம்.
இதை மட்டும் செய்துட்டு விடுறதுக்கு நாங்கள் வர மாட்டோம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் தரப்பினர் ஒரு விஷயத்தை நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் அந்த கூட்டம் தொடங்கி, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கூட்டம் நடந்தது. அதுல முதல் கூட்டத்துல ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், சில விஷயங்கள் short term, medium term, long term சொல்லி போக முடியும். இப்போ அந்த அடிப்படையில கடைசியா எங்களுக்கு ஒரு டிராஃப்ட் ஒன்று தந்தார். அந்த டிராஃப்ட்ல ஒரு டாக்குமெண்ட்ல இருந்துச்சு, அந்த பதிமூன்றாவது திருச்சட்டத்துல இருக்கிற முக்கியமான விடயம் காணி பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை. ஆனா அந்த முப்பத்தி அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்துல அதுதான் மக்களுக்கு தெரிஞ்ச பிரச்சனை. ஆனா அதையும் தாண்டி இருக்கிற பல பிரச்சனைகள் இருக்குது. என்ன பிரச்சனை என்றால், எது கான்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது, எது சென்ட்ரல் லிஸ்ட்ல இருக்குது, எது லிஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விப்பட்டிருப்பீங்க, list one, list two, list three இருக்குது. இதனால இருக்கிற பிரச்சனையால தான் அதிகார பகிர்வு இன்னமும் முழுமையாக அமல்படுத்தப்படாமல் இருக்குது. அப்ப அதை பற்றி பல ஒரு விடயங்கள் பேசி, ஈவன் கல்வியை நீங்க சொன்ன மாதிரி இந்த டெர்ஷரி எஜுகேஷனை மாகாணத்துக்கும் அந்த பலத்தை கொடுத்து கொண்டு வரதுக்கான விடயமும் அந்த டிராஃப்ட்ல இருக்குது. அதை தாண்டி இன்றைக்கு காணி நாங்க சொல்றோம், இன்றைக்கு தொல்பொருள் ஆக்கிர தொழில் துறை ஆக்கிரமிக்கப்படுது நிலங்களை, இன்னைக்கு வன இலாக்கா, வைல்ட் லைஃப் எல்லாம் சொல்லி கொண்டுட்டோம்.
சொல்லியா
ஆனா இந்த விடயங்களை பதிமூணாயிரத்தி சொல்றத செய்தா போல அது வந்துருமா? இல்ல. இது சார்ந்து பேசப்பட்டது, இதற்கான என்ன பிரச்சனைக்கான தீர்வு என்று பேசப்பட்ட போதிலும் எங்களுடையவர்களுடைய இணக்கப்பாடு இல்லாததால அது இன்னும் தொங்கிக் கொண்டு. அப்ப மறுபடியும் யார் இந்த பதிமூணு தரலன்னு சொன்னாலும் மறுபடியும் இதே நிலைமை தான் வரப்போகுது.
இல்ல அது
தாரம் தாரம் என்று சொல்றதுக்கான காரணம் என்னென்றால் யாரும் வந்து எடுக்க மாட்டோம். உண்மையான நீங்க சொன்ன மாதிரி இளைஞர்களுடைய பிரச்சனை ஒரு வேலைவாய்ப்பு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு அவர்கள் பட்டப்படிப்பு படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அப்ப நீங்க சொன்ன ஏற்கனவே அந்த முதல் இருந்ததை பேசின போல இந்த போத வசதி, இந்த தேவையில்லாத வழிதவறல், இன்னைக்கு இடம் பெயர்ந்து போறது எல்லாமே இதற்கு காரணம் தான். நீங்க சொன்ன போல அந்த வலம்புரி கூட்டத்துல நானும் இருந்தேன். நான் அப்ப நான் அவர் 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 பேசும்போது ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன்னா, வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லல, நீங்கள் எதிர்பார்க்கிற முழுமையாக இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுத்து பழைய காலம் மாதிரி அரசு வேலை வாய்ப்பை எல்லாருக்கும் உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. ஒரு கட்டம் வேலை வாய்ப்புகளாக அரசு வேலை வாய்ப்புகளாக வந்தாலும் மறு கட்டம் சொன்னது போல என்டர்பிரினர்ஷிப்பா இருக்கட்டும், இன்றைக்கு தனியார் நிறுவனங்களா இருக்கட்டும் வேலை செய்யணும் உண்டு. ஆனா இதை சுருக்கமான ஒரு ஒரு இதுல சொல்றேன்னால், வெளில போறவருக்கு தான் வாக்குறுதியை நிறைவேற்ற வேணும்னு ஒரு பயம் இருக்கும். அந்த அடிப்படையில தான் அவர் சொல்லியிருப்பார் என்ற சிந்தனை எனக்கு இருக்கிறது.